பொங்கி வரும் செங்கதிரோன் தலைமையிலே பூத்திரு.
கூட்டணி சேர்ந்தவங்க.
ஹலோ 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 முத்துராமன் அவர்களும் வடக்கு ஒன்றிய செயலர் மரியாதைக்குரிய சுதாகரன் அவர்களும் வருகை தந்து இந்த சங்கம்பட்டி நியாய விலை கடையை இப்பொழுது அன்போடு வருக வருகின்ற வரவேற்கின்றோம்.
கொஞ்சம் பின்னால் வாங்க சார்.
சங்கம்பட்டி பகுதி மக்களுடைய ஐம்பது ஆண்டுகள்
மேற்கூரையை பிரித்து காங்கிரட் அமைத்து கீழே கிரானைட் கல் பதிக்க சொல்லிருக்காங்க. கண்டிப்பா அதையும் செஞ்சு தருவோம்.
நமது ஊர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நியாய விலைக்கடை ரேஷன் கடை திறக்கிற இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை
வந்து திமுக கூட்டணி வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு.
வெற்றி பாதையில் இது ஒரு மணிமகுடம் தான் சொல்லணும். நல்ல கூட்டணி. அந்த கூட்டணியில் இன்னைக்கு தேமுதிக திமுக கூட்டணியில் சேர்ந்ததை உண்மையிலே பெருமையாக நினைக்கிறோம். வரவேற்கக்கூடிய செய்தி. மாபெரும் வெற்றியை பெறும்.
காங்கிரஸ் இன்னும் இழுபறியாவே இருக்கு.
இழுபறின்னு நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அது அந்த காங்கிரஸ் எங்களை விட்டு போகாது, எங்க கூட தான் இருக்கும். மத்தியில வந்து இப்ப நாங்க பிஜேபி எதிர்த்து போராடுறோம்னு சொன்னா அந்த காங்கிரஸுக்காகத்தான் போராடுறோம், எங்களுக்காக போராடல. அதை புரிஞ்சுக்கிட்டு எங்க கூட்டணியில தான் காங்கிரஸ் தொடருவாங்க, மாற்று கருத்து இல்லை.
எதிரிகளையும் எதிரிகளையும் துரோகிகளையும் வேற இருக்கா கொண்டு ஓடுவோம் வெற்றி ஓடுவோம்னு சொல்லிட்டு சசிகலா அம்மா வந்து ஆதரவாளர் வந்து.
பாஜக வந்துட்டு இந்த
என்னைக்குப்பா அதை சொல்றது? எத்தனை வருஷம் கழிச்சு இதை சொல்றது? தினகரன் சசிகலாவும் சேர்ந்ததே அந்த அதிமுகவை வந்து அநியாயம் பண்ணி ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு வந்துக்கிட்டு எதிரி சூழ்ச்சி பேசுனீங்களா? யார் மக்கள்கிட்ட எடுபடும்? கதை முடிஞ்சு போச்சு, கதம் கதம் அவ்வளவுதான். இப்ப எங்க கூட்டணி சிறப்பான கூட்டணி, மாபெரும் வெற்றி பெறும்.
தேமுதிக
தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்றது நூத்துக்கு நூறு நிரூபணமாயிருக்கு.
தேமுதிக ஆன்மா மன்னிக்காது.
YouTamil.